மலையாளத்தில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருக்கும் ஃபகத் ஃபாசில் அண்மையில் நடித்து வெளிவந்த அனைத்து படங்களும் மெகா ஹிட்டாக அமைந்துவிட்டன. புஷ்பா திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக மிரட்டிய ஃபகத் ஃபாசில், மாமன்னன் திரைப்படத்திலும் ரத்னவேலு கதாபாத்திரத்தில் நடித்து தமிழிலும் ஏராளமான ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி விட்டார். இப்படி எந்த கேரக்டரை கொடுத்தாலும் அதில் ஜொலிக்கும் ஃபகத் ஃபாசிலின் முக்கியமான 5 படங்களை பற்றி பார்க்கலாம். அன்னையும் ரசூலும். தொடக்க காலத்தில் ஏனோதானோ என்று நடித்துக் கொண்டிருந்த ஃபகத் ஃபாசில் முதன்முறையாக தனது முழு நடிப்புத் திறனையும் வெளிப்படுத்திய திரைப்படம்தான் அன்னையும் ரசூலும். இந்த திரைப்படத்தின் மூலம்தான் ஃபகத் ஃபாசில் இந்தளவுக்கு நடிப்பாரா என்று எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்தார். கும்பளங்கி நைட்ஸ். ஃபகத் ஃபாசில் தயாரித்து நடித்த இந்த திரைப்படம் மலையாள சினிமாவின் ஒரு மைல் கல்லாக புகழப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் ஷமி என்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ள ஃபகத் ஃபாசில் அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். மகேஷின்டே பிரதிகாரம். ஃபகத் ஃபாசிலின் யதார்த்தமான நடிப்பை கொண்டு வந்த ஒரு ஃபீல் குட் திரைப்படமாக மகேஷின்டே பிரதிகாரம் இருக்கிறது. இடுக்கி வாழ்வியலோடு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் மலையாள திரைப்படங்களில் தனியொரு இடத்தை தக்கவைத்துள்ளது. தொண்டிமுதலும் திரிச்சாட்சியும். 2017ஆம் ஆண்டில் இந்த திரைப்படம் புதுமையான கதைக்களத்துடன் வெளிவந்து வணிக ரீதியாக மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ள ஃபகத் ஃபாசில் மிகச் சிறந்த நடிகர் என்பதை நிரூபித்து இருப்பார். இந்த திரைப்படத்திற்காக சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான தேசிய விருதையும் ஃபகத் ஃபாசில் வாங்கினார். டேக் ஆஃப். பூ பார்வதி நடித்த இந்த திரைப்படத்தில் ஃபகத் ஃபாசில் குணச்சித்திர வேடத்தில்தான் நடித்திருக்கிறார். ஆனால் இவர் வரும் ஒவ்வொரு காட்சியும் கண்டிப்பாக மிரட்சியை ஏற்படுத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.